Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kuli paniyaram. ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து கூடயே வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2-3 தண்ணியில் அலசி எடுத்துட்டு 5 மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டு ஊற வச்சிடலாம். 5 மணி நேரம் கழித்து நம்ம இட்லிக்கு எப்படி மாவாட்டுமோ அதே மெத்தட்லேயே paniyaramத்துக்கு ஆட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுறேன். நல்லா மையாக அரைப்பட்டுருச்சு. ரொம்ப தண்ணி தெளிக்காமல் மாவை நம்ம ஆட்டி அள்ளிக்கலாம். உளுந்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜார்லேயே நம்ம ஊற வச்சுருந்த பச்சரிசியும் புழுங்கரிசியும் ஆட்டி எடுத்துக்க போகிறோம். ரொம்பவும் மைய ஆட்டாமல் கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். இட்லிக்கு மாவு ஆட்டும் போது ரவா பதமாக ஆட்டி எடுப்போம், அதே மெத்தடில் இருக்கட்டும். இது கூட ஒரு கையளவுக்கு சாதமும் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் உளுந்து வச்சுருந்த பாத்திரத்திலே ஆட் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கையை வச்சு நம்ம எந்த அளவுக்கு கலக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வரும். மாவு நல்லா புளிச்சா paniyaramமும் நல்லா புஸ் புஸ்ன்னு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை அப்படியே நைட்டு ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட்டில் விட்டுற போகிறோம். அடுத்த நாள் காலையில் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா பொங்கி வந்திருக்கும். மாவை ஆட்டி வைக்கும் போதே நல்லா பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி கீழே வடிஞ்சிரும். இப்போ இந்த மாவை ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோ மாவையுமே paniyaram சுடாமல் நம்ம ஆப்பத்துக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். வேறு ஒரு பவுலில் கொஞ்சமாக paniyaram சுடுறதுக்கு மட்டும் மாவு எடுத்துட்டு அதில் தாளித்து கொட்ட போகிறேன். எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வந்த பிறகு கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா ஒன்று, ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப முருகிடக்கூடாது, கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இந்த கலவையை நம்ம அப்படியே paniyaram சுடுறதுக்கு எடுத்து வச்சுருந்த பவுலில் ஆட் பண்ணி விட போகிறோம். paniyaram மாவோட இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை விட்டு தாளிப்பை இறக்கும் போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவோட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பையும் கொட்டிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டுக்கணும். நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும், நிறைய ஆயில் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க. இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து அந்த பணியாரக்கல்லில் மாவை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம திருப்பி விட்டுறணும். ரொம்ப நேரம் மேல் பகுதி காய விடக்கூடாது. மாவு திருப்பும் போது இந்த மாதிரி வடிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி வந்துச்சுன்னா paniyaram ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டி புஸ் புஸ்ன்னு வரும்.
சம்மர் டைம் வந்துருச்சு, ஏதாவது snacks செய்கிறோம் சொல்லி ரொம்ப ஆயிலே பொரித்த பலகாரங்களை எடுத்துட்டு இந்த வெயிலுக்கு அது சீக்கிரத்தில் ஜெரிக்காது. அதனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக paniyaram கூட செஞ்சுக்கலாம். அரிசியில் இல்லாமல் வெரைட்டியாகவும் நம்ம paniyaram செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாவுலையே நம்ம கொஞ்சம் வெல்லத்தை கலக்கி வச்சுருந்தா இனிப்பு பணியாரமும் செஞ்சுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். சூப்பரான நல்ல புஸ் புஸ்ன்னு வரக்கூடிய paniyaram எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.